எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்குவோம். சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார இந்த மூவருடைய பிரதான வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அதிஉச்ச அதிகார பகிர்வு, மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வு என்று சஜித் பிரேமதாசுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மட்டும்தான் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் ராணுவ முகாம்களாக பிரச்சனையாக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் நேரடியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்வைக்க வேண்டும். ஒரு தெளிவூட்டல் எங்களுடைய கட்சியுடைய தீர்மானத்தை பற்றியும் வழங்கி பல தடவைகள் நாங்கள் இந்த மத்திய செயற்குழு கூட்டம் கூடி நாங்கள் எடுத்திருந்தோம். அந்த வகையிலே இன்று இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கு மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் சஜித் பிரேமதாஸ் அவருடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றது தீர்மானத்தின் அடிப்படையிலே வடக்கு கிழக்கு அனைத்து இடங்களிலுமே எங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் அந்த சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக அந்த கட்சியினுடைய சஜித் பிரேமதாசுடைய துண்டு பிரசுரங்களை வழங்கிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு கூட்டம் ஒன்று நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் எங்களை அந்த கூட்டங்களுக்கு அழைத்திருந்தார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரிக்கிறோம் என்றதை தெரியப்படுத்துறதுக்கும் அவருக்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் இருக்கும் பிரச்சனைகளை பற்றி நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்றதுக்காக ஒரு ஒழுங்கொன்று செய்யப்பட்டது. அதுக்கு அமைவாகத்தான் இன்று இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த அலுவலகத்துக்கு வருகை தருவார். அந்த இடத்தில் நாங்கள் விளக்கமாக எங்களுடைய இரு மாவட்டங்களிலும் இருக்கும் நாங்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை பற்றி அவருக்கு தெளிவாக நாங்கள் சொல்லலாம் நினைக்கின்றேன். நாங்கள் தேசிய ரீதியிலே அவரை ஆதரிக்கிறதுக்காக அந்த தீர்மானம் எடுத்ததுக்கான காரணம் எங்களுடைய அதியுச்ச அதிகார பகிர்வு, மீள பெற முடியாத அதிகார பகிர்வு வழங்குவேன் என்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை போட்டதுக்கு அமைவாக ஏனைய தமிழ் மக்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சியானது எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்காக, தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை இந்த நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கட்சியை உருவாக அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கு. அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி பிரதானமான பார்த்தது தேசிய ரீதியிலே சஜித் பிரேமதாஸ் அவரை ஆதரிக்கும் பொழுது பார்த்ததிலே 4 தேர்தல் 3 தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பிரதான வேட்பாளர் என்று அழைக்கப்படும் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க மூவருடைய பிரதான வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அதிஉச்ச அதிகார பகிர்வு, மீள பெற முடியாத அதிகார பகிர்வு என்று சஜித் பிரேமதாசுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை மட்டும்தான் சொல்லப்பட்டது. அதுக்கு அமைவாகத்தான் நாங்கள் சஜித் பிரேமதாசாவை தேசிய ரீதியிலே ஆதரிக்கிற தீர்மானம் எடுத்தது. சஜித் பிரேமதாசாவை தேசிய ரீதியிலே அந்த காரணத்துக்காக நாங்கள் ஆதரிக்கிற தீர்மானம் எடுத்தாலும் மாவட்ட ரீதியாகவும் எங்களுக்கு பல சவால்கள், பல பிரச்சனை இருக்கின்றது. நீங்கள் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி எதிர்கட்சி தலைவர் வருகை தந்த பிறகு அதை அவரை வைத்து சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இருந்தாலும் அந்த விடயங்கள் ஒரு சில விடயங்களை மட்டும் சொல்ல அவர்கள், குறிப்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே எங்களுடைய மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் பிரச்சனையா இருக்கலாம், எங்களுடைய வாகரையிலே இருக்கும் எங்களுடைய காணி சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம், அதாவது இறால் வளர்ப்பு, அந்த வளர்ப்பு, இந்த வளர்ப்பு என்று சொல்லி மக்களுடைய காணிகளை சுவீகரிக்கிறது. அதே போல எங்களுடைய வாகரையிலே இலுமினைட் அகழ்வு பிரச்சனையா இருக்கலாம், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் ராணுவ முகாம்கள் அகழ்வு பிரச்சனையாக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் நேரடியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்வைக்க வேண்டும் என்றதுக்காக தான் இன்றைய இந்த கூட்டத்தில் அவர் வருகை தந்த பிறகு அந்த விடயங்களை நான் சொல்லாமல் நினைக்கிறேன். அந்த வகையிலே இன்னும் சற்று நேரத்திலே இந்த இடத்துக்கு கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வருகை தர இருக்கிறார். அவர் வருகை ප්‍රධාන අපේක්ෂකයන්ගේ වේදිකාවල නැගින්න නැති නිසා අපි මේ රැස්වීම ඔබතුමාට ලෑස්ති කරේ මේ දිස්ත්‍රික්කයේ ඉන්න ජනතාව ඔබතුමාට සහයෝගය දෙනවා කියලා කියන්න. ඒ වගේම තමයි ඉදිරි අනාගතයේදී මේ රටේ ජනාධිපති වෙන්නේ ඔබතුමා. මඩකලපුව සහ අම්පාර දිස්ත්‍රික්කවල තියෙන ගැටලු කීපයක් ඔබතුමාගේ අවධානයට ඉදිරිපත් කරන්න කියලා මේ ජනතාව කිව්වා. ඉදිරිපත් කරන්න කියලා අපිට இன்றைய நாளிலே இந்த எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் ரெண்டு மாவட்டங்கள் இருக்கும் முக்கிய பிரச்சனைகளை கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது பிரச்சனை எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகம். இந்த பிரதேச செயலகம் தொடர்பாக உங்களுடைய கரிசனை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அநீதி அளிக்காத வகையிலே கடந்த காலத்திலே நடந்தது போல நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த பிரச்சனையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். அத்தோடு எங்களுடைய மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமான மேய்ச்சல் தரைவட பிரச்சனை, வாகரை சம்பந்தமான இலுமினைட், அதே போல மீன் வளர்ப்பு திட்டம், இறால் வளர்ப்பு திட்டம், காணி அபகரிப்பு, ராணுவ முகாம்கள் சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அத்தோடு ஃபாரஸ்ட் வன இலாகா போன்ற பல பிரச்சனை இருக்கு. இந்த விடயங்களுக்கு உங்களுடைய தலைமையின் கீழே உருவாகும் அரசாங்கத்திலே நீங்கள் தீர்வு தர வேண்டும் என்றதை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறோம். இன்று நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இருந்து கடந்த முறை தேர்தலை விட அதிகூடிய விருப்பு வாக்குகளால உங்களை நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்றதை சொல்லி, அத்தோடு சிங்களத்திலையும் அவர்கள் சொல்றேன் சொல்லுவார்கள், தமிழ்ல மட்டும் சிக்கி වැඩිම ඡන්ද ප්‍රමාණය ඔබතුමාට ගිය පාරට වඩා අපි ලබා දෙනවා කියන එක මේ අවස්ථාවේ ඉස්සෙල්ලා පොරොන්දු වෙනවා.
රාසමාණිකම් මැතිතුමාගේ ඉල්ලීම් පරිදි ඔබ හමුවන්නට අවස්ථාවක් ලැබීම ගැන නැගෙනහිර පළාතේ ජීවත් වන ඔබ මඩකලපු දිස්ත්‍රික්කය නියෝජනය කරමින් විශේෂයෙන්ම ජාතික සමගිය එකමුතු භාවය කේන්ද්‍ර කරගනිමින් ජය වේවා. ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම්.
கௌரவ கிழக்கு மாகாணத்திலே மூவின மக்களும் வாழும் இந்த மாகாணத்திலே எதிர்வரும் காலத்திலே அனைத்து இனங்களுக்கும் ஒற்றுமையாக அனைத்து எந்த ஒரு இனத்துக்கும் அநீதி அளிக்காத வகையிலே போகும் இந்த புதிய பாதையிலே கௌரவ கலையரசன் எம்பி, அதோட Sanakiyan எம்பி மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பயணத்தை இணைந்து கொண்டிருக்கின்றதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்வைக்கப்பட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக நிச்சயமாக குறிப்பாக இந்த காணி பிரச்சனைகள், மேய்ச்சத்தரை பிரச்சனை, இந்த விடயங்கள் தொடர்பாக என்னுடைய கவனத்திலே என்னுடைய ஆட்சியின் கீழே இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் எட்டப்படும். அத்தோடு அம்பாறை மாவட்டத்திலே இந்த கௌரவ கலையரசன் பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இந்த கல்முனை வடக்கு பிரதேச தொடர்பான ஒரு ஃபைலை ஆவணத்தை தந்திருக்கிறார். இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்பிய விடயம், அந்த ஆவணத்தின்படி அதை ஆராய்ந்து அந்த பிரதேசத்திலே எந்த ஒரு மக்களுக்கும் அநீதி அளிக்காத வகையாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தருவேன் என்றதை சொல்கிறார். அத்தோடு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தான் அதிகூடிய அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். கடந்த காலத்திலே முடிவடைவாமல் இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கிறார்.
அத்தோடு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சியின் கீழே கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களையும் இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறார். அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் நான் இறுதியாக சிங்களத்தை சொன்னபடியே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்களும் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தில் தெரிவிக்கிறேன். அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவரை ஜனாதிபதி ஆக்குவோம், அதுக்கான வாக்குறுதியை தருகிறோம் என்ற செய்தியை சொல்லி அவரை நாங்கள் வழியனுப்பி வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேதமடைந்த அந்த சயன் சர்ச் தேவாலயம், சியோன் தேவாலயத்தை மீள கட்டுவதற்கு நான் தான் உதவி வழங்கினேன் என்றதை இந்த இடத்தை அவர் சொல்ல சொல்கிறார்.